அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் அஜித்துக்கு நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் அந்த விருதை ஜனாதிபதி அவங்க கையால் வந்து கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லை, இந்த விருதை ஏன் அஜித்துக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. நான் பொதுவாக அவ்வளோ பெரிய விளக்கத்தை எல்லாம் வந்து வேற இந்த மாதிரி விருது வாங்கினா மற்றவர்களுக்கு கொடுத்ததை நான் பார்க்கல, அஜித்துக்கு தான் நான் பார்க்குறேன். அதில் வந்து அஜித்தை மிக உயர்வாக சித்தரித்து, அஜித் வெறும் நடிகர் மட்டுமல்ல, ஒரு மல்டி ஒரு மல்டிபிள் ஒரு வர்சாலிட்டி உள்ள ஒரு நடிகர் அவர். அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு பர்சனாலிட்டி, இந்த நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற வகையில் அவர் வந்து அவருடைய செயல்கள் இருக்குது. அதுக்காகத்தான் அவ அதை கௌரவப்படுத்துகிற வகையில் தான் நாட்டின் உயரிய விருதான இந்த பத்மபூஷன் விருது அவருக்கு அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் வெளியிட்டிருந்தாங்க. நீங்கள் நம்ம Envazhi சினிமா அந்த தளத்திலே கூட போஸ்ட் கம்யூனிட்டி போஸ்ட் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அதை அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். ஸோ இது வந்து அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அவருக்கு எல்லாமே வந்து மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாள் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த விடாமுயற்சி இந்த ஆண்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. அதே போல அவருடைய கனவு வந்து ரேசிங், அந்த ரேசிங்ல வந்து அவர் அடுத்தடுத்த வெற்றிகளை வந்து பெறுகிறார். அவர் முதல் எடுத்த எடுப்பிலே அந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே அந்த ரேஸில் வந்து மூன்றாவது துபாய் ரேஸில் மூன்றாவது இடம் பிடித்து ஒரு நாட்டினுடைய அத்தனை பேரது வாழ்த்துக்கள் பாராட்டுகளையும் பெற்றார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல்ல வந்து நடந்த ரேஸில் இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு. இன்னொரு ரேஸ்லேயும் வந்து இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காரு. நான் முன்னே சொன்ன மாதிரி நிச்சயமாக அவர் முதலிடம் பிடிப்பார். முதலிடங்கிறது எடுத்த உடனே கிடைச்சிடாது இல்லை, படிப்படியாக தானே வரும். அது போல் அவருக்கு நிச்சயமாக அவருடைய கனவு இந்த ஆண்டு நிறைவேறும். ஏதாவது ஒரு பந்தயத்தில் அவர் முதல் முதலிடத்தை பெறுவார், தங்கப்பதக்கம் பெறுவாருங்கிறதுல எந்த சந்தேகமும் எனக்கு கிடையாது. அவர் கண்டிப்பாக பெறுவார். இன்னொரு பக்கம் அவருக்கு இதுவரைக்கும் வசப்படாத ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த ஆண்டு தான் கிடைச்சிருக்கு சினிமாவில். அது குட் பேட் அக்லி. அந்த படம் வந்து இரநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே வசூலிச்சு ஒரு பெரிய இடத்துல அவரை கொண்டு போயிடுச்சு. தமிழ் சினிமாவில் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் இடம் வந்து யாருக்குன்னா அஜித்துக்கு தான். இது வரைக்கும் வந்த படங்களில் இப்போ அஞ்சாவது மாதம் பிறக்க போது இந்த ஐந்து மாதங்களில் வெளியான படங்களிலேயே மிகப்பெரிய வசூலை பெற்றிருக்கிற படம் குட் பேட் அக்லி. அந்த படத்துக்கு பிறகு சொன்னால் டிராகன் சொல்லலாம், அதற்கு பிறகுதான் விடாமுயற்சி அப்படின்ற வரிசை இப்போ இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த முதல் அரையாண்டில் டாப் ஐந்து படங்களில் இரண்டு படங்கள் வந்து அஜித்துடைய படங்கள் தான். ஸோ இப்படி அடுத்தடுத்து வந்து அவருக்கு ஒரு பெருமைகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இதை பார்த்து நியாயமாக எல்லாருமே மகிழ்ச்சி அடையணும். ஏன்னா இங்கே நம்ம சென்னையிலேருந்து போன ஒருத்தர் ஒரு பக்கம் உலக அளவில் வெற்றிகள் பெறுறாரு, இந்த பக்கம் சினிமாவிலையும் வந்து தொடர்ச்சியாக வெற்றிகள் குவியுது. அடுத்தடுத்து பெரிய படங்கள் பண்ண போறாரு. பெரிய படங்கள்னா பேன் இந்தியா படங்களாக பண்ண போறாரு. பிரசாந்த் நீல், அதாவது கேஜிஎஃப் இயக்குனரோட இணைந்து படம் பண்ண போறாரு. இப்படியெல்லாம் வந்து அவரை பற்றிய செய்திகள் பெரிதாக இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாடே பெருமைப்படுகிற மாதிரி ஒரு பெரிய விருது அவருக்கு கொடுத்துருக்காங்க. குடியரசுத் தலைவர் வந்து அவரை பாராட்டி தன் பக்கத்தில் எழுதியிருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து அவருக்கு பெருமைகள் குவியுது. இதை பார்த்து பெருமைப்படுவதற்கு பதிலாக வயித்தெரிச்சல் போடுற கூட்டம் அதிகமாக இருக்கு. என்ன மாதிரி வயித்தெரிச்சல்னா, அவர் இந்த மாதிரி விருதுகள் பெறுவது அல்லது அவ்வளோ பெருமைகள் அவருக்கு கிடைக்கிறது எனக்கு பிடிக்கலப்பா, அவர் எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனால் கூட பரவாயில்ல. ஆனால் கேரக்டர் அசாசினேஷன் அல்லது அவருடைய அந்த நடத்தையை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துறது. குறிப்பாக வந்து இது எப்போ அதிகமாக கேவலப்பட வைக்க முடியும்னா, ஒரு பெண்ணை தொடர்புபடுத்தி பாலியல் ரீதியாக பேசினா ஒருத்தருடைய கேரக்டரை டேமேஜ் பண்ண முடியும். அந்த வேலையில் ஒரு கூட்டம் வந்து இறங்கியிருக்கு. எப்போவோ யாரோ எங்கோ கொடுத்த ஒரு பேட்டியை அதற்கு கண்ணு காது மூக்கு எல்லாத்தையும் வச்சு ஒட்டி கொண்டாந்து இங்கே அஜித்தை வந்து நேரடியாக தாக்குதல் நடத்தி ஒரு நீ நிறைய பதிவுகளை வந்து சமூக வலைதளங்களில் பார்க்க முடிஞ்சுது. அது குறிப்பாக நம்ம வெளிப்படையாக சொன்னாக்கா, முன்னாள் நடிகை ஹீரா அவங்க வந்து அஜித் கூட இரண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த ஹீராவை வந்து அஜித் கூட தொடர்பு படுத்தி, ஏற்கனவே அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அஜித் வந்து ஒரு அவருடைய கேரியரில் அடுத்தடுத்த கட்டங்களாக வளர்ந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் வந்து அவருக்கு இரண்டு காதல் ஏற்பட்டுச்சு. அதுவும் வந்து மறைக்கலை, அவர் யாருக்கிட்டையும் மறைக்கலை. அதில் ஒன்று வான்மதின்ற படத்தில் அவர் கூட நடித்த சுவாதி, அவங்களுக்கும் அஜித்துக்கும் காதல் இருந்ததா அப்போது நிறைய செய்திகள் வந்தது. அதற்கடுத்து வந்து காதல் கோட்டை படத்தில் நடித்த ஹீரா, அவங்களுக்கு வந்து அஜித் மேல அஜித்துக்கும் அவங்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு செய்தி வந்தது. ஆனால் இந்த செய்தியை அஜித் எங்கேயுமே மறுக்கலை. குறிப்பாக ஹீராவுடனான அந்த காதல் குறித்து அவர் வெளிப்படையாக ஒரு பத்திரிகையில் கட்டுரையை எழுதிட்டார். எங்களுடைய காதல் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி எழுதிட்டாரு. இருவரும் ரொம்ப நெருங்கி பழகுனாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த நெருங்கிய உறவுங்கிறது திருமணத்துக்கு முன்பே வந்து அது முறிஞ்சிருச்சு. அதுக்கு காரணம் என்ன? அது தனிப்பட்ட முறையில் ஆயிரம் காரணம் இருக்கும், அதையெல்லாம் நம்ம ஆராய முடியாது. ஸோ அந்த காதல் முறிஞ்சிருச்சு. அதன் பிறகு வந்து அவர் ஷாலினியை காதலிச்சு திருமணம் செஞ்சார். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலே வந்து அந்த திருமணம் கோயிங் ஸ்டடி. ரொம்ப அவங்க வந்து இன்னும் அந்யோன்ய தம்பதிகளாக இரண்டு குழந்தைகளுக்கு தம் தாய் தந்தையராக ரொம்ப சிறப்பான ஒரு மன வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தனது ரசிகர்களுக்கு ஒரு உதாரண ஒரு புருஷனாக வந்து அவர் இப்போ திகழ்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். திருமணத்துக்கு முன்பு அது எல்லோருக்கும் வருகிற இது போல வந்து தொடர்புகள் இருந்தது. அது அது வந்து காமன். இப்போ யாருமே வந்து அதை ஒரு பெரிய குற்றமாக சொல்ல முடியாது. அது இருந்தது. அது முடிஞ்சு அதுக்கப்புறம் திருமணத்துக்கு வந்த பிறகு அஜித் மேலே யாருமே வந்து ஒரு வார்த்தை கூட அஜித்தை பற்றி தப்பாக பேச முடியாதுன்ற அளவுக்கு தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அவர் மிகச் சிறப்பாக மிக நேர்மையாக வந்து வாழ்றாருங்கிறது எங்கே வேணா அடித்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவர் மிக ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இப்போ அந்த முன்னாள் நடிகையான ஹீரா வந்து எப்போ சில மாதங்களுக்கு முன்பு ஒரு சமூக வலைத்தள பக்கத்துல ஏதோ எழுதியிருக்காங்க, அஜித்தை பற்றி தப்பாக எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த அஜித்து அஜித்துக்கு அவருக்கும் தொடர்பு இருந்த காலத்தில் அவங்களுக்கு நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து எழுதி அஜித்தை தப்பாக தான் அவர் அவங்க சித்தரிச்சிருக்காங்க. அதை யாரும் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பதிவை தூக்கிட்டு வந்து இப்போ, அதாவது அவர் பத்மபூஷன் வாங்குறாரு வாங்கியிருக்காரு இல்லையா, இந்த நேரத்தில் வந்து அஜித் இப்படி பாருங்க ஒரு பெண்ணுக்கு எப்படி எல்லாம் துரோகம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பல பேர் அதன் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நடிகரோட ரசிகர்கள் இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறத எல்லோருடைய குற்றச்சாட்டு. அவங்கெல்லாம் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸு, அதனால் வந்து அந்த வாரியர் செய்கிற வேலை இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆதங்கப்படுறாங்க. பல சேனல்களில் வந்து இது குறித்து கேள்விகள் கூட என்ன கேட்டாங்க. இப்போ இந்த ஹீராவோட விவகாரத்தை எடுத்துப்போம். அஜித் கூட காதலில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவ அஜித் வந்து பிரிஞ்சு போய் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இந்த ஹீரா வந்து என்ன அப்படியே இருந்தாங்க? அதன் பிறகு அவருக்கு எத்தனை தொடர்புகள், குறிப்பாக நடிகர் சரத்குமார் கூட அவங்களுக்கு இருந்த தொடர்பு என்ன, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இதை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவங்க மட்டும் வந்து அஜித்தையே நினச்சி உருகிட்டா இருந்தாங்க, அடுத்த லைஃபுக்கு போயிட்டாங்கல்ல, அதை நம்ம தவறுன்னு சொல்ல. பட் இதை வந்து ஏன் இவங்களுக்குள்ள பிரிவு ஏற்பட்டதுன்ற ஆராய்ச்சி இப்போ தேவையில்லாது, பிரிஞ்சுட்டாங்க. அதே போல இப்போ இந்த குற்றச்சாட்டை கொண்டு வந்து இப்போ முன்வைக்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? அது வந்து அவருடைய கேரக்டரை சிதைக்கிறதுக்கு மட்டும்தான் உதவுமே தவிர வேற எந்த வகையிலையும் உதவாது. அந்த நடிகைக்கு ஒரு வேற ஒரு குருவரை திருப்தி வேணா இருக்கலாம் அதில், மற்றபடி அது அஜித்தை ஒன்றும் செஞ்சிடாது. இவங்க சொல்றதுனால வந்து இது யாருக்கும் தெரியாத விஷயமோ அல்லது புதுசாக கிடையாது. அஜித்தை அவருடைய வளர்ச்சியை ஆரம்பத்திலிருந்து பார்த்த அத்தனை பேருக்கும் இது எல்லாமே தெரியும். அதனால இது ஏதோ புதிய ஒரு குற்றச்சாட்டு மாதிரி கொண்டாந்து அவர் யாருடைய வாழ்க்கையை வந்து கெடுத்து சிதைச்சிட்டு மாதிரி வந்து இங்க ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. அது மிக தவறானது. அதை குறிப்பா இந்த குறிப்பிட்ட நடிகரோட ரசிகர்கள் வந்து அதை பெருசா வந்து எடுத்து இந்த சமூக வலைதளங்கள்ல மீடியா வந்து அஜித்தை வந்து டார்கெட் பண்ணி இந்த பதிவுகளை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது எந்த காலத்திலும் எடுபடாது அப்படிங்கிறது தான் வந்து என்னோட கருத்து. ஏன்னா இதெல்லாம் வந்து சகஜண்டா, இதெல்லாம் ஒரு இது ஒரு மேட்ராடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இன்னைக்கு ஆட்களுக்கு அறிவு இருக்கு, ரசிகர்கள் வந்து அதில் தெளிவாக இருக்காங்க. ஒரு சிலர் வந்து இது நினச்சி ரொம்ப வேதனைப்படுறாங்க. பட் அதுக்கான அவசியமே இல்லை. ஏன்னா அஜித்தை எப்பயுமே வந்து எப்படின்னா, இப்போ அவர் எப்படி இருக்கார், அந்த லைஃப் திருமண வாழ்க்கையை அவர் எப்படி ரன் பண்றார், மற்றவர்களுக்கு உதாரணமாக எப்படி இருக்கார், அதை தான் பார்க்கணும். அவருக்கு எந்த குறிப்பிட்ட நடிகர்னு சொல்றேன்னா, இப்போ இந்த நடிகரோட தனிப்பட்ட வாழ்க்கைன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும். அதை பற்றி பேசினாலே வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அஜித் அப்படி எதுவும் சொல்லவே முடியாது. கல் ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தாருப்பா, இப்போ அவர் திருந்துட்டாரு, நல்லா இருக்காரு, ஃபேமிலியோட நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு ஜென் எல்லாருமே வந்து நேர்மையாக சொல்லிட்டு போக முடியும். பட் இவரை பற்றி அப்படி சொல்ல முடியுமா? எத்தனை நடிகர்களை தொடர்பு படுத்தி பேசுறாங்க. அதுவும் குறிப்பா ஒரு அமைச்சரே வந்து இவருடைய இவர் இவருடைய கட்சியையும் இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் ஒன்னா சேர்த்து வச்சு ஒரு கமெண்ட் அடிச்சிருந்தாரு. அது அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. அப்படி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அவருக்கு இருக்கு. பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிற அந்த மனிதர் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கணும், எந்த அளவுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில ஒழுக்கமா இருக்கணும், அது எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தருடைய ரசிகர்கள் அஜித்தை குறை சொல்றாங்கன்றது தான் கேவலம்.